பொதுவாக புத்தக கண்காட்சிகளுக்கு இதுக்கு இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்த புத்தக கண்காட்சிக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. அதாவது சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகள், அதாவது சமூக மாற்றத்திற்கான நூல்களை தேடி வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த கண்காட்சி தமிழில் இது தொடர்பாக எழுதப்பட்ட நூல்களை பற்றிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை, வழிகாட்டுதலை அளிக்கிறது.
முக்கிய ஸ்டார் வேல்யூ உள்ள புக்னா இதுதான், கருப்பு சிவப்பு.
முற்போக்கு புத்தக காட்சின்னு சொல்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா புத்தக கடைகளும் வலதுசாரிகளுக்கு எதிராக முற்போக்கான விஷயங்களை பேசுறதுக்கான ஒரு புத்தக கண்காட்சியாக இருக்குது.
இந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட எண்பது பேர் கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இந்த எண்பது பேருமே தமிழில் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள், ஆளுமைகள் எல்லாருமே பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. இந்த கட்டுரைகள் எல்லாமே பேசுகிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல், பொருளாதாரம், பண்பாட்டு தளத்தில் திமுக என்னென்னலாம் வேலை செஞ்சிருக்கு அப்படி அப்படிங்கிறத வந்து தரவுகளோடையும் உணர்வுபூர்வமாகவும் பேசுகிற கட்டுரைகளாக இந்த கட்டுரைகள் அமைஞ்சிருக்கிறத பார்க்கலாம்.
வித்திருக்குது.
முதல் பதிப்பாக காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு வந்து நம்ம ஐயாயிரம் பிரதிகள் வந்து அடிச்சிட்டோம். அதில் வந்து ஐயாயிரம் பிரதிகளும் இப்போ ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் இன்னும் நிறையா புக் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ புக்கிங்கில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு சேல் ஆகிருக்கு.
அண்ணாவினுடைய புத்தகம், கலைஞருடைய புத்தகம், PERIYAR இனுடைய புத்தகம், பல்வேறு முற்போக்கு எழுத்தாளர்களுடைய புத்தகம், காரல் MARX புத்தகம், AMBEDKAR புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய பெரும் தத்துவங்களை அந்த ஆகப்பெரும் தலைவர்களுடைய எழுத்துக்களை வந்து நீங்க வாங்கி படிக்கலாம். அப்படியான ஒரு இடம் தான் இது.
ஆதாரங்கள் அடிப்படையில் பேசினா தான் ஆரிய கூட்டத்தை நம்ம இன்னைக்கு விரட்ட முடியும் தமிழ்நாட்டில் உள்ள விடாம. அதுக்காக தான் நம்ம புத்தக இந்த மாதிரி புத்தக ஃபேர் நடக்கும்போது அங்கே போயிட்டு நான் ஒரு ஒரு புக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பழமையான புத்தகம், பி எஸ் மணியன் எழுதுனது, பிடி சர்வ பிடி தியாகராயர் முதல் டாக்டர் கலைஞர் வரை. அப்போ ஒவ்வொரு நாளும் புத்தக வாசிப்பை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டே இருக்கணும். அப்போ தான் இளைஞர் அணிகள் வந்து களத்தில் எதிர்கால தலைமுறை உருவாக்க முடியும்.
LEMURIA STUDIO நேயர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டை நிறைவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் அந்த ஒரு நிகழ்வை கொண்டாடுகிற வகையில் முற்போக்கு புத்தக காட்சியை வந்துட்டு தற்சமயம் வள்ளுவர் கோட்டத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எழுபத்தைந்து ஆண்டு காலம் நிறைவு செஞ்சிருக்கக்கூடிய சூழலில் அறிவு திருவிழா அப்படிங்கிற பெயரில் திமுக இளைஞரணி வந்து இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தக காட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தினத்தில் இதனுடைய தொடக்க விழா நடைபெற்றது. முதல்வர் அவர்கள் வந்துட்டு உரை வழங்கியிருந்தார். அதில் குறிப்பிடும் பொழுது துணை முதல்வர் அவர்களை வந்துட்டு குறிப்பிட்டு பேசியிருந்தார். மகன் தந்தை காற்றும் உதவிங்கிற குரலை மேற்கோள் காட்டி இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நின்று பேசி இந்த விழா வந்து தொடங்கி இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த முக்கால் நூற்றாண்டு பயணத்தில் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் அவங்க எடுக்கிற அந்த செயல்பாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமூகத்தை முற்போக்கு சிந்தனை நோக்கி நகர்த்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முதன்மையான ஒரு செயலாக இருக்கும். அந்த வகையில் மக்கள்கிட்ட வந்து புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், இல்லை முற்போக்கு சிந்தனைகளை வந்துட்டு பெருவாரியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், நிறைய நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அந்த வகையில் இதை வந்துட்டு மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வாங்க உள்ள போயிட்டு என்ன மாதிரியான புத்தகங்கள்லாம் இருக்குது, வாசகர்கள் எந்த அளவுக்கு எந்த புத்தகத்தை வாங்கி விரும்பி படிக்கிறாங்க, நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட சொல்லலாம், எந்த புத்தகத்தை பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்கலாம் வாங்க.
இந்த புத்தக கண்காட்சியினுடைய நோக்கம் என்பது முற்போக்கு சிந்தனைகளை, சமத்துவ சிந்தனைகளை, இன்னும் சொல்லப்போனால் சுயமரியாதை சிந்தனைகளை மக்களிடம் வளர்த்தெடுப்பதாகும். பொதுவாக புத்தக கண்காட்சிகளுக்கு இதுக்கு இடையில் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இந்த புத்தக கண்காட்சிக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. அதாவது சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகள். அது வந்து சமூக மாற்றத்தை வந்து நம்ம இப்போ திராவிட இலக்கியங்கள் இல்லை திராவிட இயக்கம் ஒரு விதமாக அணுகுது, இடதுசாரிகள் ஒரு விதமாக அணுகிறாங்க, தமிழ் தேசியர்கள் ஒரு விதமாக அணுகிறாங்க. இப்படி பலவிதமான போக்குகள் இருந்தாலும் கூட இதனுடைய அடிப்படையான நோக்கம் என்பது தனிமனித சுதந்திரம், அதே போல் இன விடுதலை, மொழி விடுதலை, அதே போல் வர்க்க விடுதலை என்பது இதனுடைய அடிப்படையான ஒரு நோக்கம். இது தொடர்பாக தமிழில் ஏராளமான நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. மொழிபெயர்ப்புகள், அதே போல் தமிழில் எழுதப்பட்ட படைப்புகள், படைப்பிலக்கியங்கள், ஆய்வு நூல்கள், வரலாற்று நூல்கள், இது எல்லாமே. இப்போ உதாரணமாக அரசியல் பயில விரும்பும் ஒரு மாணவருக்கு அல்லது ஒரு ஆய்வாளருக்கு இந்த நூல்களை சிதறி கிடக்கிறது ப பரவலாக. இது எல்லாவற்றையும் ஒரு இடத்தில் இந்த பதிப்பகங்களை மட்டும் ஒருங்கிணைத்து வைக்கிற போது அவர்கள் தமிழில் எழுதப்பட்ட அரசியல் நூல்களை பற்றி அவர்களுக்கு ஒரு பார்வை கிடைக்கிறது. இத்தனை விதமான அரசியல் பார்வைகள், அரசியல் நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது அரசியல் நூல்களை தேடி வாங்கக்கூடியவர்களுக்கு அல்லது சமூக மாற்றத்திற்கான நூல்களை தேடி வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த கண்காட்சி தமிழில் இது தொடர்பாக எழுதப்பட்ட நூல்களை பற்றிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை, வழிகாட்டுதலை அளிக்கிறது. அந்த வகையில் இந்த கண்காட்சி மிகவும் முக்கியமானது, தனித்துவமானது என்று நான் நினைக்கிறேன்.
இந்த புத்தக காட்சி அரங்கை நீங்க பார்க்கலாம், நிறைய அரங்குகள் இருக்கு. அதுல இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த புத்தக காட்சியினுடைய முக்கிய சாராம்சம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் மூலமா அந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க பார்க்கலாம், அந்த அரங்குல தான் நம்ம இருக்கிறோம். இந்த புத்தகத்தை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த கருப்பு சிவப்பு புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற நபர்கள் வந்துட்டு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அரசியல் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்கள், இன்னும் பிற அதாவது ஆளுமைகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய ஆளுமைகள் நிறைய பேர் வந்துட்டு திமுகவினுடைய வரலாற்றுல அவங்க திமுகவை என்னவா பார்த்துருக்குறாங்க, என்னவா திமுக பிரதிபலிச்சிருக்கு இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறத விலாவரியா ரொம்ப அழகா வந்து கட்டுரை எழுதி வெளியிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தொகுப்பா வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன கூடுதல் சிறப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு இயக்கம்னு இருந்தால் அந்த இயக்கத்துக்கு வந்துட்டு ஆதரவான ஆட்கள் இருப்பாங்க, அதே போல வந்துட்டு எதிரான மனநிலை கொண்டவர்களும் இருக்கத்தான் செய்வாங்க. அப்படியாக திமுகவின் மீது விமர்சன கணைகளை தொடுத்து கடந்த காலங்களில் தொடுத்த ஆட்களும் கூட பாத்தீங்கன்னாக்கா திமுக குறித்த தங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, திமுக அந்த சமூகத்துக்கு என்ன பணியாற்றிருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவா விளக்கமா இந்த புத்தகத்துல கட்டுரையா எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதான் வந்து தொகுத்து இந்த பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இது விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த புத்தக காட்சியினுடைய முக்கிய ஸ்டார் வேல்யூ உள்ள புக்குனா இதுதான் கருப்பு சிவப்பு. இதையும் தான் குறிப்பிட்டு வந்து முதல்வர் அவர்கள் பேசியிருந்தாரு. நீங்க பார்த்துருப்பீங்க அந்த நிகழ்ச்சியை நேற்று. இங்க வந்தீங்கன்னாக்கா வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா உங்ககிட்ட கூடியமான அளவுக்கு பணம் இருந்ததுன்னா தவறாமல் இதை வாங்கிட்டு போங்க. நிச்சயமா இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒரு அறிவு களஞ்சியமாக இருக்கும். திமுகவை பற்றி உங்களுக்கு ஒரு ஆழமான புரிதல் ஏற்படுத்துவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இப்போ வந்துட்டு ஒரு கட்சி இயங்குது அப்படின்னாக்கா அந்த கட்சியின் மீது சில விமர்சனங்கள்லாம் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம் இல்லையா? அந்த விமர்சனத்தை மட்டும் தொக்கி நிற்காம அந்த விமர்சனத்தை தாண்டி ஒரு கட்சியை பார்க்க வேண்டிய பார்வை இருக்குல்ல, அந்த பார்வை எவ்வளவு முக்கியம் நினைக்கிறீங்க? அந்த கோர் ஐடியாலஜி கான்செப்டை ஒரு கட்சி தாங்கி இருக்குனாக்கா அந்த ஐடியாலஜியை சுத்தி அந்த கட்சியை பார்க்க வேண்டியது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பார்க்குறீங்க? வெறும் விமர்சனம் மட்டும் சொல்லிட்டு வேணாம்.
இல்லை, அதாவது எப்பவுமே எந்த ஒரு இயக்கத்துக்குள்ளாரையும் அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகள் அப்புறம் அதில் செயல்படுகிற போது அதில் சில முரண்பாடுகள் வருவது இயற்கையான ஒன்று. அது எல்லா இயக்கத்திற்கும் பொருந்தும். அப்போ நம்ம என்னென்னா கோர் ஐடியாலஜி என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் ரெண்டு எதிர் துருவமான அரசியல் இருக்கிற போது, உதாரணமாக திராவிட இயக்க அரசியல், பாஜக அரசியல், இப்படி ரெண்டு விதமான எதிர் துருவ அரசியல் இருக்கிற போது நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பது என்கிற ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கிறது. தேர்ந்தெடுத்த பிறகு அதற்குள் சில உள்முரண்பாடுகள் வரலாம், சில விமர்சனங்கள் இருக்கலாம், அது எல்லா இயக்கத்திற்குள்ளும் அது இருக்கும். ஆனால் இரண்டு நேர் எதிரான ஐடியாலஜிஸ் வருகிற போது நீங்கள் எந்த பக்கம் நிற்பது என்பது மிக மிக முக்கியம். இல்லை நான் ரெண்டுலையும் நிற்க மாட்டேன், நடுநிலையாக நிற்பேன் என்று சொன்னால் அது போலித்தனமானது, அது எந்த பெரிய உண்மையும் கிடையாது.
நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாது, இருக்க முடியாது.
அப்படி இருக்க முடியாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சென்னை புத்தக கண்காட்சி டிசம்பர் ஜனவரி மாதம் நடக்கும். இந்த புத்தக கண்காட்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எதனால் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சரி, இது ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னா, அது முற்போக்கு புத்தக காட்சின்னு சொல்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா புத்தக கடைகளும் வலதுசாரிகளுக்கு எதிராக முற்போக்கான விஷயங்களை பேசுறதுக்கான ஒரு புத்தக கண்காட்சியாக அது இருக்குது. அதில் நம்ம வந்து நீலம் பதிப்புக்கு வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் முக்கியமான புத்தகத்தை வந்து நான் ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு திரைன்ற ஒரு புத்தகம். இந்த கருப்பு திரைன்ற புத்தகம் வந்து எதை பற்றி அப்படின்னா, நம்ம வந்து அமெரிக்காவில் வெள்ளையின கருப்பின மக்களுக்கு இடையே ஏற்படுகிற பிரச்சனைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதை பற்றி அந்த வெள்ளையின மக்களுக்கு எதிராக கருப்பின மக்கள் சினிமாக்களில் ஏற்படுத்தின அரசியல் தாக்கங்கள் என்ன, மியூசிக் மூலயமா ஏற்படுத்தின தாக்கங்கள் என்ன, கலையின் மூலமாக வெகு மக்களுக்கு கருப்பின மக்கள் எப்படி வந்து ஒரு முற்போக்கான விஷயங்களை வந்து சினிமாக்கள் மூலியமாகவும் கலை மூலியமாகவும் எப்படி வெளிப்படுத்தினாங்கன்றத பல கட்டுரை தொகுப்புகளாக நீலம் இதழில் வெளிவந்த முழு தொகுப்பு தான் இந்த கருப்பு திரைன்ற புக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஆர்ட்டுன்றது வந்து ஒரு சமூக இன மக்களுக்கு விடுதலையை பெற்றுத்தர அளவுக்கு கூட ஒரு விஷயம் அது அப்படின்றத வந்து கருப்பின மக்கள் தொடர்ந்து தொடர்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க. ஸ்பைக்லியாக இருக்கட்டும், அப்புறம் இவாடுவார்னே அவர்களாக இருக்கட்டும், அவங்களாம் அவங்க திரைப்படத்தின் மூலம் வந்து பெரிய தாக்கத்தை வந்து அமெரிக்காவில் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான புக்காக நான் பார்க்குறேன். நீலம்ல கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக இதை வாங்கி படிங்க. கருப்பின மக்களோட விடுதலை உணர்வு வந்து அவங்க எப்படி கலையாக மாற்றிக்கிட்டாங்கன்றதுல வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புக்கு ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த புத்தகம் வெளியாக இருக்கு இல்லையா, இந்த புத்தகம் தான் வந்துட்டு ஒட்டுமொத்த இந்த நிகழ்வினுடைய முக்கியமான சாராம்சமாக பார்க்கப்படுது. இந்த புத்தகத்தினுடைய தொடக்கம் எங்கிருந்து ஆரம்பிச்சது?
இந்த புத்தகத்தினோட தொடக்கம் அப்படிங்கிறத தாண்டி திமுக வரலாறு வந்து எழுபத்தைந்து ஆண்டு வரலாறு கிட்டத்தட்ட இப்போ பவள விழாவை இது கடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போது இந்த இந்த எழுபத்தைந்து ஆண்டு வரலாறு தான் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய அரசியல் பண்பாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தின ஒரு விஷயம். அப்போ அதை பதிவு செய்கிறதுக்கான ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய தொடக்கம். நான் அந்த புத்தகத்தினுடைய தொகுப்பாசிரியரில் ஒருத்தர். அந்த வகையில் வந்து இந்த புத்தகம் உருவாகும் பொழுதே என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை முன்னெடுத்தது, இதை அப்படி ஒன்று சிறப்பாக செய்யணும்னு முயற்சி எடுத்தது, ஆலோசனைகள் சொன்னதுங்கிறது திமுக இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள். அவர் தான் இந்த புத்தகத்தினுடைய ஆலோசனை குழுவினுடைய தலைவராக இருக்கார். உருவாகும் பொழுதே என்னென்னா, ஐந்து பேர் கொண்ட ஆலோசனை குழுவை வந்து தொடங்கணும். குறிப்பாக வந்து திராவிட இயக்கத்தினுடைய மூத்த ஆய்வாளர் வந்து கா திருநாவுக்கரசு, பத்திரிகையாளர் திருமாவேலன், பத்திரிகையாளர் கோவிலரின், பத்திரிகையாளர் விஜயசங்கர். அதை இல்லாமல் ஆசிரியர் குழுவாக நாங்கள் ஒரு ஐந்து பேர் செயல்பட்டோம். சுகுணா திவாகர் மூத்த பத்திரிகையாளர், நான் நீரை மகேந்திரன் மூத்த பத்திரிகையாளர், ரா பிரகாஷ், கௌதம் ராஜ், பன்னீர் பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஐந்து பேர் வந்து ஊடகத்தில் அனுபவம் கொண்ட பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வேலைகளை தொடங்கினோம். இந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட எண்பது பேர் கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இந்த எண்பது பேருமே தமிழில் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள், ஆளுமைகள் எல்லாருமே பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. இந்த கட்டுரைகள் எல்லாமே பேசுகிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல், பொருளாதாரம், பண்பாட்டு தளத்தில் திமுக என்னென்னலாம் வேலை செஞ்சுருக்கு அப்படி அப்படிங்கிறத வந்து தரவுகளோடையும் உணர்வுபூர்வமாகவும் பேசுகிற கட்டுரைகளாக இந்த கட்டுரைகள் அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த எண்பது பேர் இல்லாமல் தேசிய அளவில் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அதில் பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக காஷ்மீரில் வந்து ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ், காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, இவங்க எல்லாமே அதில் பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. இவங்க எல்லாருடைய கட்டுரைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் தமிழில் உள்ள ஆளுமைகள் எழுதியிருக்கிற கட்டுரைகள் திமுகவுடைய எழுபத்தைந்து ஆண்டுகால பங்களிப்பை பதிவு செய்யுது அப்படின்னா, தேசிய தலைவருடைய கட்டுரைகள் வந்து தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்குமான உறவு, அதில் திமுக என்ன பங்கு வகி வகிச்சது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக சொல்லக்கூடிய கட்டுரைகளாக இருக்கும். ஃபரூக் அப்துல்லா கட்டுரைகளை பார்த்தீங்கன்னா, காஷ்மீருடைய இஷ்யூஸு, காஷ்மீரில் அவங்க எடுத்த நிலைப்பாடு, இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக எடுத்த நிலைப்பாட்டுக்குமான கனெக்டிவிட்டி இருக்குல்ல, அதை பேசும். குறிப்பாக மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்களில் திமுகவுக்கும் காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சிக்குமான உறவு, அதை எப்படி இவங்க கனெக்டிவிட்டியாக இந்திய ஜனநாயகத்துக்கான ஒரு பங்களிப்பாக மாற்றினது அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக பேசக்கூடிய கட்டுரையாக இருக்கும். லாலு பிரசாத் யாதவோட கட்டுரையில் பார்த்தீங்க அப்படின்னா, பல நேரங்களில், பல சிக்கலான நேரங்களில் தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து கலைஞர்கிட்ட வந்து அவர் கேட்ட ஆலோசனைகள் எங்களுக்கு ஆபத்தான நேரங்களில் சரியான ஆலோசனை சொல்லக்கூடிய வழிகாட்டியாக கலைஞர் இருந்தார் அப்படின்னு பதிவு செய்கிறார். அது வந்து என்னென்னா, இந்திய ஜனநாயகத்தில் பல கட்சிகளுடைய பல கட்சியினுடைய இணக்கத்துக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் இப்படி பல விரிவான கட்டுரைகள் அந்த புத்தகத்தில் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்படி ஒரு விரிவான பதிவு தமிழில் திமுகவை குறித்து இல்லை அப்படிங்கிறது ஏற்கனவே நீண்ட நாட்களாக இருந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு இடம் இருந்தது. அதை இந்த புத்தகம் வந்து சரியாக செஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உண்மையிலேயே இந்த ஆண்டில் வந்த ஒரு சிறந்த தொகுப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறத தமிழ் வாசகர் பரப்பு அறியும்.
இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக அரசியல் வரலாற்றுல திமுக ஆட்சி முக்கிய பங்கா நீங்க பாக்குறது, இளைஞர்கள்ட்ட சொல்ல வேண்டியதா நீங்க நினைக்கிறது?
சாதி ரீதியான சமூகத்தினுடைய இறுக்கம் பெருமளவிற்கு உடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்றும் அதிகாரமற்ற சமூகங்கள் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். கல்வி ரீதியாக, வேலை வாய்ப்புகளில், இன்னும் சமூக அந்தஸ்தில் எல்லாவற்றிலுமே அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். கல்வி, வேலை வாய்ப்பு தவிர நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முக்கியமாக பெண்களினுடைய பாலின சமத்துவம் அதில் மிகப்பெரிய பங்களிப்பினை திராவிட இயக்கம் செய்திருப்பதாக நான் பார்க்கிறேன். அடுத்ததாக அடிப்படை கட்டமைப்புகள், கல்வியைப் போலவே சுகாதாரம், அதே போல் பொது போக்குவரத்து, மின்சாரம், இது எல்லாமே எல்லா மக்களுக்குமானதாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கை தரம் என்பது பெருமளவு உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதில் திராவிட இயக்கத்திற்கு பெரும்பங்கு இருக்கிறது.
இந்த அரங்குல வந்துட்டு இந்த கருப்பு சிவப்பு புத்தகம் வந்துட்டு விற்பனை ஆகிட்டு இருக்கு இல்லையா?
சரி,
எவ்வளவு புத்தகம் வெளியாயிருக்கு? முதல் பதிப்புல நம்ம எவ்வளவு அச்சிட்டு இருக்கிறோம்? இந்த அளவுக்கு நம்ம வித்துருக்குது இப்போ?
முதல் பதிப்பாக காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு வந்து நம்ம ஐயாயிரம் பிரதிகள் வந்து அடிச்சிட்டோம்.
ஓகே
அதில் வந்து ஐயாயிரம் பிரதிகளும் இப்போ ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் இன்னும் நிறையா புக் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ புக்கிங்கில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு சேல் ஆகிருக்கு. இன்னும் நிறையா விற்கும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, எங்கெங்கெல்லாம் வாங்கலாம்? அது இங்கே வந்தால் மட்டும் தான் வாங்க முடியுமா, இல்லை வேற ஏதாவது ஆன்லைனில் வாங்கிக்க முடியுமா, இல்லை வேற ஏதாவது பதிப்பகத்தில் போய் வாங்கிக்கலாம்?
ஆன்லைனில் ஃப்ரீ புக்கிங் இது வரைக்கும் கொடுத்துருந்தோம். நேற்றையோட க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே,
இப்போ ஆனால் இங்கே வந்தால் நம்ம பதி முத்தமிழ் இருக்கிற பதிப்பகத்துக்கு வந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி
பதிப்பகத்துக்கு வந்தால் இங்கே ஒன்று இங்கே அந்த புத்தக காட்சி அரங்கத்துக்கு வரணும், இல்லைன்னா பதிப்பகத்தில் போய் வாங்கி.
அரங்கத்துக்கு வரணும், பதிப்பகத்துக்கு வரணும். நவம்பர் எட்டுலேருந்து நவம்பர் பதினாறு வரைக்கும் இந்த புத்தக முற்போக்கு புத்தக கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பதினாறு வரைக்குமே இங்கே வந்தீங்கன்னா முத்தமிழ் பதிப்பகம் ஸ்டாலில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தகம் கிடைக்கும்.
அப்புறம் இன்னொரு புத்தகம் வந்து முழு விடுதலைக்கான வழின்ற வந்து ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஆஹ், பாபா சாஹேப் எதற்காக ஆஹ், புத்த மதத்தை வந்து தழுவ சொல்கிறாரு, ஏன் அவர் புத்த மதத்தை செலக்ட் பண்ணுறாரு, இந்து மதம் உங்களுக்கு ஆஹ், ஒரு மனநிலை சுதந்திரத்தை வந்து கொடுக்குதா? ஒரு மனிதன் வந்து இயல்பாக சுதந்திரமாக இருக்கணும்னா அவனுக்கு முதல்ல சிந்தனை சுதந்திரம் வேணும்னு சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு முழு விடுதலை வேணும் அப்படின்னா உங்களுக்கு சிந்தனை சுதந்திரம் வேணும், அதுதான் அடிப்படை. அது வந்து இந்து மதம் தராது. அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு முழு விடுதலைக்கான வழி இந்து மதத்திலிருந்து வெளியே போகிறது தான் அப்படின்னு சொல்லி தழுவுற ஒரு புத்தகமாக இருக்குது. ரொம்ப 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 முக்கியமான புத்தகம் இது. இதுவும் நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகமாக நான் சஜஸ்ட் பண்ணுறேன்.
இந்த தொகுப்புக்கு வந்துட்டு மூல காரணம் வந்துட்டு udhayanidhi stalin அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இதை வா வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு சூழல் அமைஞ்சதா?
ஆமாம்,
அவங்க என்ன உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தாரு?
இந்த கட்டுரைகள் தொடக்கத்திலிருந்து எத்தனை கட்டுரைகள் வந்திருக்கு அப்படிங்கிறதுலேருந்து அவர் எங்கள் கூட தொடர்பில் தான் இருந்தார். இந்த இப்படி ஒரு புத்தகம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு யோசனை சொல்லும் பொழுது இந்த ஆலோசனை குழுவை கூட்டி முதல் ஆலோசனை கூட்டம் அவர் தலைமையில் நடந்தது. அவருடைய வழிகாட்டுதல், அவர் கொடுத்த ஆலோசனைகளில் தான் இதை தொடங்கப்பட்டது. அதை இல்லாமல் கட்டுரைகள் வர வர அவர் வந்து ஆலோசனை குழுவாக இந்த புத்தகம் எப்படி அமையணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஆசிரியர் குழுவாக எங்களுடைய பங்களிப்பு ஒரு விதமாக இருக்கும், ஆலோசனை குழுவாக அவருடைய பங்களிப்பு ஒரு விதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த புத்தகம் சரியாக உருவாக வேண்டும், சரியாக வெளியாக வேண்டும், சரியான தேதியில் வெளியாக வேண்டும் அப்படிங்கிற யோசனைகள்லாம் அவர்கிட்டேருந்து வந்தது தான்.
இந்த புத்தகம் சாதி இன்று, இன்றுன்றது வந்து நம்ம எந்த காலகட்டத்துக்கும் நம்ம பொருத்தி பார்க்கலாமா, இல்லை வந்து பிற்காலத்தோட இற இறந்த காலத்தோட மட்டும் தொடர்புபடுத்தி பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இன்னைய வரைக்கும் சாதிய கொடுமை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து எப்படி வந்து கடந்து போகிறதுன்னு தெரிய தெரியாமல், அதை எப்படி வந்து ஒழிக்கிறதுன்னு தெரியாமல் பல ஆய்வாளர்களும் சரி முற்போக்காளர்களும் சரி எல்லா துறையினரும் வந்து செயல்பட்டே இருக்காங்க. அப்படி ஒரு அரசியல் ஆய்வாளர்கள் அப்புறம் செயல்பாடாளர்கள் வந்து தொகுத்து எழுதின சாதி இன்னைக்கு தமிழகத்தில் என்னவா இருக்குது அப்படின்றத வந்து ஆய்வாளர்கள் எழுதின ரொம்ப முக்கியமான புத்தகம் சாதி இன்று. நீலம் பப்ளிகேஷனில் கிடைக்கும் உங்களுக்கு. முக்கியமாக எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம், கண்டிப்பாக வாங்கி படிங்க.
இன்னொரு விடயம் வந்து குறிப்பிடப்படுது என்னன்னாக்கா, இந்த தொகுப்புல வந்துட்டு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்துட்டு எதிர் கருத்து உள்ள ஆட்கள், அதாவது திமுக குறித்த எதிர் மனநிலை கொண்ட ஆட்களும் கூட இதுல கட்டுரை எழுதியிருப்பதா சொல்லப்படுது. அது எப்படி உள்ள கொண்டு வந்தீங்க?
எதிர் மனநிலை, எதிர்கருத்துன்னு கிடையாது. அது ஒரு இணக்கமான ஒரு ஏற்கனவே விமர்சனம், அதாவது தமிழில் அல்லது அரசியல் கட்சியாக திமுக மேலே பல்வேறு விதமான விமர்சனம், பல்வேறு விதமான கருத்துக்கள் கொண்டவர்கள் இருப்பாங்க.
ம் ம்
எல்லாரும் திமுக திமுகவை சார்ந்தவர்களாகவோ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுதின யாரும் திமுக சார்ந்தவர்கள் என்றோ இல்லை திமுகவை சார்ந்த பத்திரிகையாளர்கள் என்றோ யாரும் கிடையாது. பல தரத்தில் பல தளத்தில் இயங்கக்கூடிய எல்லாருமே இதில் எழுதியிருக்காங்க. திமுகவுடைய பங்களிப்பு அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அரசியல் தாண்டி பண்பாட்டு தளத்தில், இலக்கிய தளத்தில் பல பங்களிப்பு இருக்குது. அதை நீங்கள் மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக, தேர்தல் அரசியல் ரீதியாக திமுக மீது மாற்றுப்பார்வை வைத்திருந்தாலும் பண்பாட்டு ரீதியாக கலை இலக்கியம் ரீதியாக பொதுமக்கள் மத்தியில் அரசியல் படுத்திய வகையில், இல்லை அண்ணா காலத்து திமுகவோ இல்லை PERIYAR திராவிட இயக்கம் சார்ந்த விஷயங்களை பேசுகிறதுக்கோ மாற்று கருத்து கொண்டவர்கள் இருக்க முடியாது. அப்போ இது எல்லாமே இதுக்குள்ளே இணங்கி வர்றாங்க அப்படிங்கிறது தான் எதிர்கருத்து. அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பி ஆர்எஸ்எஸ் வலது சித்தாந்தம் கொண்டவர்கள் இதில் எழுதலை, சித்தாந்த ரீதியாக எதிர்கருத்து கொண்டவர்கள் இதில் எழுதலை எழுதலை அதில் கருத்து முரண், கருத்து முரணை தீர்த்து கொள்ளக்கூடிய நட்பு சக்திகள் இந்த இதை வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதமாக நகர்த்தி கொண்டு போகணும்னு நினைக்கிற ஆளுமைகள் இதில் பங்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க.
சித்தாந்த ரீதியா எழுதலை. ம் திமுக திமுகவின் செயல்பாடுகள் மீது எதிர்கருத்து உள்ளவர்கள் தான் இங்க.
திமுகவின் செயல்பாடுகள் மீது அப்ராப்டா நீங்கள் இப்போ இன்னைக்கு
இல்ல, குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கு, ஏதோ சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு எதிர்கருத்து.
நிச்சயமா நிச்சயமா நீங்கள் வந்து எங்களுடைய அப்படியான கருத்து எல்லா எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்லையுமே ஒரே கருத்து கொண்டவர்கள் பண்ண முடியாது.
ஆ எல்லாருக்கும் இருக்கும். ம் ம்
சூழலுக்கு ஏற்ற, ஏன்னா ஆளுமை அப்படின்னா சூழலுக்கு ஏற்ற மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இடிப்பாரா இல்லா ஏமாறா மன்னன் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி அது தமிழ் சூழலில் எல்லா இலக்கிய ஆளுமைகளும் திமுகங்கிற பொழுது விமர்சனங்களும் வைத்துக்கிட்டு இருக்கிறார்கள்.
ம்
அது சரி செய்யறதும் அதற்கு முகம் கொடுக்கறதும் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் தான் வந்து மாற்று கருத்து கொண்டவர்கள் அல்ல, அதே நேரத்தில் ஒத்த கருத்து கொண்டவர்களும் அல்ல. கருத்தியல் ரீதியாக முரண்பட்டும் கருத்தியல் ரீதியாக இணங்கியும் தமிழ் சூழலில் இயங்கிக்கிட்டு இருக்க ஆளுமைகள் இதில் பங்களிப்பு செஞ்சிருக்காங்க.
அரசியல் வந்துட்டு எப்பொழுதுமே சித்தாந்த ரீதியான இயங்கியம் தான். ஆனால் வந்து அதுல இருந்து முற்றிலும் வெளி வெளியாக வெளியேறி நம்ம வந்துட்டு தனி மனித துதிபாடல் நோக்கி நகர்றாங்க நிறைய பேர். அதை எப்படி பாக்குறீங்க? அதுல இருந்து வெளில வர வேண்டியது எவ்வளவு கட்டாயம்னு பாக்குறீங்க? புத்தக வாசிப்பு வந்து அவங்கள மேம்படுத்துமா?
சித்தாந்தம் இல்லாதனால தான் தனிநபர் வழிபாடு வளருது.
அதான்
சித்தாந்தம் சமூகத்தில் இருந்ததுன்னா தனிநபர் வழிபாடு குறைஞ்சு அரசியல் ரீதியான செயல்பாடு அதிகரிக்கும். அப்படி பார்க்குறப்போ மக்களை அரசியல் மயப்படுத்த வேண்டியிருக்கு. இன்றைக்கி இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்தப்படாத இளைஞர்கள் தான் இதுபோல் தனிமனித வழிபாடுகளில் இறங்குறாங்க. அரசியல் மயப்படுத்தப்பட்ட இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகள் அல்லது கொள்கைகள், சித்தாந்தங்களின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய அரசியல் பாதைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இது போன்ற கருத்தரங்குகள், கண்காட்சிகள் இதெல்லாம் தமிழ்நாட்டில் பரவலாக நடத்தப்பட்டு இளைஞர்களை இதில் பெருமளவு பங்கேற்க செய்ய வேண்டும். அப்படி செய்கிற போது அவர்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி அதிகரிக்கும்.
இளைஞர்கள் வந்துட்டு நிறைய இந்த புத்தக வாசிப்புல இருந்து விலகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அன்பொலிட்டிசைஸ்டா இருக்காங்க, எப்படின்னாக்கா அரசியல் படாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் அப்பப்போ வெளியாகிக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் கொடுத்து அது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த மாதிரியான அரங்குகள் அமைச்சு ஒரு புத்தக காட்சி நடத்துறதுங்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
இந்த புத்தக கண்காட்சி இந்த புத்தக வெளியீட்டினுடைய ஒரு பகுதியாக அப்படிங்கிறத தாண்டி வெவ்வேறு விதமான வடிவம், புத்தக நிகழ்வு, புத்தகம் தயாரிப்பு அல்லது அந்த புத்தக வெளியீட்டை ஒட்டி ரெண்டு நாள் அந்த அறிவு திருவிழாங்கிற கருத்தரங்கம், இந்த புத்தக கண்காட்சி மூன்றும் வெவ்வேறு வடிவம் சார்ந்த விஷயம். இது ஒரு பரிச்சாத்தமான முயற்சி தான். இந்த இந்த முற்போக்கு புத்தக கண்காட்சி பரித்தாட்டமான முயற்சி தான். இதில் வந்து குறிப்பாக இங்கே அரசியல் தளத்தில் புத்தகங்கள் பதிப்பிச்சுட்டு இருக்கிற பதிப்பாளர்களை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை, அந்த யோசனை இப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
இந்த இப்போ நீங்கள் அந்த ரெண்டு நாள் கருத்தரங்கத்திலையும் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து திமுக இளைஞர் அணியை சார்ந்த தோழர்கள், தொண்டர்கள் வந்து வருகை தந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த அரங்கத்துக்குள்ளவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். பொதுவாக தமிழ் சூழலில் தமிழ் வாசக பரப்புலங்கிறது வழக்கமாக இருந்து கொள்ளக்கூடிய ஒரு விமர்சனம் தான் வந்து வாசிப்பு குறைந்திருக்குங்கிறது. ஒருவேளை வாசிப்பு குறைந்திருந்தாலும் தீவிர வாசகர் தளம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் பார்க்கிறோம். அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து வாசக பரப்பு குறைஞ்சிருக்கு, வாசிப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் தீவிர அரசியல் தளத்தில் இயங்கக்கூடிய தீவிர வாசகர்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் எந்த புத்தக கண்காட்சியும் கிடையாது, மற்ற சென்னை புத்தக கண்காட்சி ஒட்டி மற்ற மாவட்டங்களில் நடக்கிற புத்தக கண்காட்சிகள்லையும் குறிப்பிடத்தக்க வாசகர்கள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழில் புத்தகம் அச்சடிக்கிற சூழல் நீங்கள் பார்த்தாலே அந்த தகவல் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த விமர்சனங்கள் இருந்தாலும் புத்தகத்தை நோக்கி தேடி வரக்கூடிய வாசகர்கள் என்னைக்கு இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
கடைசியாக ஒரு கேள்வி சார், தேர்தல் வரப்போறதால இந்த சார் அப்படிங்கிறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டில், அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க அரசியல் களத்தில், தேர்தல் அரசியல் களத்தில் என்ன மாதிரியான ஒரு?
நிச்சயமாக இப்பொழுதே தெரிகிறது, இதில் நிறைய வாக்குகளை நீக்கப் போகிறார்கள் என்று. ஏனென்றால் அவர்கள் சொல்கிற நடைமுறைகளின்படி நீங்கள் வந்து மக்கள் தங்கள் வாக்குகளை பாதுகாத்துக் கொள்வது என்பது மிகவும் சவாலான விஷயம். இப்பொழுதே அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பித்து விட்டன. ஆனால் மிக குறுகிய காலத்தில் அவசர அவசரமாக இதை வந்து பார்த்திங்கன்னா செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டில் நிறைய வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் செய்வதற்கு ஒரு முயற்சி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். அதோடு மிகப்பெரிய போராட்டங்களையும் திமுக கூட்டணி கட்சிகள் அறிவித்திருக்கின்றன. அதோடு இந்த எஸ்ஐஆர் இது வருகிற போது மக்களிடம் எப்படி விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் குழுக்களையும் அமைத்திருக்கிறோம். எல்லா வழிகளிலும் இந்த அபாயத்தை எதிர்த்து திமுக போராடி கொண்டிருக்கிறது.
எழுபத்தைந்து ஆண்டு காலம் பவள விழாவை கொண்டாடி இருக்கக்கூடிய திமுகவினுடைய வரலாற்றை எங்கிருந்து தொடங்குறதுன்னு தெரியல. ஜஸ்டிஸ் பார்ட்டியிலேருந்து தொடங்குறதா, இல்லை திகாவிலிருந்து தொடங்குறதா, இல்லை அண்ணாவிலிருந்து தொடங்குறதா அப்படிங்கிறது நிச்சயமா எனக்கு தெரியல. ஆனால் இதற்கெல்லாம் முழு முதற் காரணமாக நான் பார்ப்பது வந்துட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை மட்டும்தான். அண்ணா வந்துட்டு தேர்தல் அரசியலில் இயக்கம் கண்டு இப்படியாக நகராமல் போயிருந்தால் இன்று தமிழகம் வந்துட்டு திராவிட கட்சிகளால் இத்தனை ஆண்டு காலம் ஆளப்பட்டிருக்குமான்னு தெரியல. ஆக முதற் புள்ளியாக இருந்த அண்ணா, பிறகு திமுகவை வந்துட்டு கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளாக கட்டி காத்த கலைஞருக்கு வந்துட்டு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல அந்த திமுகவை கட்டி காத்ததனுடைய பெருமை அவரையே சாரும் அப்படிங்கிறது தான். அவருடைய செயல்பாடுகள் வந்துட்டு பல விஷயங்கள் வந்து நம்மளை வியத்தகு விஷயமா இருக்கும், நம்மளை வியக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். அதற்கு பேர் உதாரணம் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடமும் கூட, இந்த வள்ளுவர் கோட்டமும் கூட, இந்த VALLUVAR KOTTAM அவருடைய சிந்தனையில் உருவானது அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாது. நம்ம இன்னும் அழகாக சொல்லணும்னாக்கா தென்ல, அதாவது தென்கோடியில் இருக்கக்கூடிய குமரி கடல் முனையில வந்துட்டு வள்ளுவருக்கு சிலை எழுப்பியதாக இருக்கட்டும், வடகோடியில சென்னையில வள்ளுவனுக்கு VALLUVAR KOTTAM எழுப்பியதாக இருக்கட்டும், எல்லாமே அவர் தான். அதனால தான் அவர் நம்ம கலைஞர்னு சொல்றோமோ என்னவோ தெரியல. சிந்தனைக்கு எழுத்தாக்கம் கொடுப்பதால் அவர் கலைஞரா, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான வரலாற்று பேரறிஞர்கள் எழுத்தாளர்களுக்கு சிலை வடிப்பதால் அவர் கலைஞரா, இல்லை கட்டிடக்கலையில் ஆகச்சிறந்து விளங்கி வரலாற்று இடங்களா அதை மாற்றுவதில் வல்லவராக இருந்ததால் அவர் கலைஞரா, அல்லது இந்த இயக்கத்தை பல ஆண்டுகள் கட்டி காத்து கட்டுக்கோப்பாக வைத்திருந்ததால் அவர் கலைஞரான்னு தெரியல. ஆக மொத்தம் அவர் வந்துட்டு ஒரு பேராசான் கலைஞர் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்கள் வெவ்வேறு கட்சிகள் இருக்கலாம், வெவ்வேறு கட்சிகளை பயணப்பட்டு இருக்கலாம். ஆனால் கலைஞர் என்கிற ஆளுமை கிட்ட இம்ப்ரெசிவாக இருக்கு, இம்ப்ரெசிவாக பார்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கு, லேர்ன் பண்ணுறதுக்கு பல்வேறு கூறுகள் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் அப்படியாக இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது. பல்வேறு தலைவர்களை, பல்வேறு ஆளுமைகளை கடந்து வந்திருக்கிறது. நான் வந்துட்டு வெறும் முதற்கட்ட தலைவர்களை மட்டும் சொல்லலை, இரண்டாம் கட்ட தலைவர்களுமே வந்துட்டு இந்த கட்சிக்கு வந்து பெரும் பங்காற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்துட்டு ஒவ்வொரு தளபதிகளும் வந்துட்டு இந்த கட்சியை வந்து வழிநடத்திருக்கிறாங்க. அப்படிங்கிற பொழுது இந்த கட்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க வந்துட்டு ஒருத்தவங்க ரெண்டு பேர்னு சொல்ல முடியாது, கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த கோடிக்கணக்கான ஆட்கள் வந்துட்டு அந்த ஃபைப்ரஸ் சூட் மாதிரி இந்த இயக்கத்தை வந்துட்டு ரொம்ப ஆழமா தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் அதில் பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறேன். அப்படியானவர்கள் சேர்ந்து இந்த இயக்கத்தை வந்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்துட்டு நீ வெளியில ஒரு தேர் இருக்கும், அந்த தேர் மாதிரி இழுத்துக்கிட்டே வந்திருக்காங்க எழுபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனுடைய ஒரு வெற்றி கொண்டாட்டத்தினுடைய ஒரு புள்ளியாக தான் இந்த அரங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நீங்கள் அதில் நிறைய புத்தகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ணாவினுடைய புத்தகம், கலைஞருடைய புத்தகம், பெரியாரினுடைய புத்தகம், பல்வேறு முற்போக்கு எழுத்தாளர்களுடைய புத்தகம், காரல் MARX புத்தகம், AMBEDKAR புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய பெரும் தத்துவங்களை தனதாக்கி கொள்ளாமல் மக்களுக்காக அதை கொடுத்து காலங்காலமாக பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடைத்தெறிந்து இன்னைக்கு பண்பட்ட சமூகமாக மாற்றுவதற்கான கூறுகளை கொடுத்த அந்த ஆகப்பெரும் தலைவர்களுடைய எழுத்துக்களை வந்து நீங்கள் வாங்கி படிக்கலாம். அப்படியான ஒரு இடம் தான் இது. தாராளமாக வாங்க, நீங்கள் வந்துட்டு கன்சியூம் பண்ணி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்ல வரோம். ஆக்சுவலாக இந்த புத்தக அரங்குக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, அந்த புத்தக காட்சி வந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது?
இந்த புத்தக காட்சிக்கு வந்து தலை பயனுள்ளதுன்னு சொல்ல போனாக்க, நம்ம திராவிட இயக்க சிந்தனைகள் சார்ந்து நீங்கள் பயணம் செய்கிற சூழ்நிலைக்கு நம்ம இருக்கோம். ஏன்னா நம்மளை ஆரிய கூட்டம் வந்து ஒரு பக்கம் வந்து புறந்தள்ளுது. எந்த ஒரு காரணத்துக்காண்டியும் அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஃபைட் பண்ணி நீங்கள் சோசியல் மீடியாவில் பேசணும் அப்படின்னா நம்ம புத்தகத்தோட ஹிண்ட்ஸ் இருந்தால் மட்டும் தான் பேச வைக்கும். ஆதாரங்கள் அடிப்படையில் பேசினா தான் இந்த ஆரிய கூட்டத்தை நம்ம இன்னைக்கு விரட்ட முடியும் தமிழ்நாட்டில் உள்ள விடாமல். அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு புத்தக இந்த மாதிரி புத்தக ஃபேர் நடக்கும்போது அங்கே போயிட்டு, இப்போ நான் ஒரு ஒரு புக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பழமையான புத்தகம், பிஎஸ் மணியன் எழுதுனது, பிடி சர்வ பிடி தியாகராயர் முதல் டாக்டர் கலைஞர் வரை. இந்த மாதிரி ரொம்ப பழமையான புத்தகங்களை தேடி படிக்கும்போது அவங்க வந்து அன்றைக்கு முரசொலியில் எப்படியெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுது, DRAVIDA KALAGAM செயல்படுதுங்கிற விஷயங்கள்லாம் ஆதாரபூர்வமாக பேசப்படுது. இது உனக்கு எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய திராவிட இயக்க பேச்சாளர் மூலயமா இந்த மாதிரி புத்தகத்தை ரெஃபர் பண்ணாங்க. அப்போ அந்த மாதிரி புக்க புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சார்ந்த நிகழ்ச்சியில் இந்த அரசியல் சார்ந்து திராவிட இயக்கங்கள் சார்ந்த பதிப்பகங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி புக் ஃபேர் நடத்தும்போது என்னம்னா ஒரு பயனுள்ளதாக இருக்குது.
ஓகே.
இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த புத்தக காட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விழா நடத்துனாங்க. அதில் வந்துட்டு ஒரு புக்கு வெளியிட்டிருந்தாங்க, கருப்பு சிவப்பு எழுபத்தைந்துன்னு சொல்லிட்டு. எழுபத்தைந்து ஆண்டு கால திமுகவினுடைய வரலாற்றில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதை ஏதாவது பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அவங்களுக்கு வாசிக்கிறதுக்கு? இல்லை அதை வாங்கி
இல்லை, இனி இனிமேல் தான் நான் அதை வந்து ஆல்ரெடி நாங்கள் இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்கும்போது நாங்கள் அதை கட்டாயம் நான் வாங்கி அதை பயிற்சி அதை படித்து நாளைக்கு ச எதிர்கால தலைமுறைக்கு கருத்துக்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் அந்த புக்கை ரெஃபர் பண்ணதை இப்போ நான் இது உதயநிதி அண்ணன் தான் அதை வந்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தி எங்களுக்கு கொடுக்குறாரு.
ஓகே.
எங்களோட அணி தலை செயலாளர் டெப்டி சிஎம். நாங்கள் ஒவ்வொரு மாவட்ட துணை அமைப்பாளரும் நாங்கள் புத்தகம் ஒரு குறிப்பிட்ட அளவில் வாங்கி கருத்தை மக்களோட கிராமங்களுக்கு கொண்டு சேர்க்கறது எங்களோட வேலை. அப்போ நம்ம புத்தகத்தை இதை ரெஃபர் பண்ணலாம். நம்ம இப்போ எனக்கு ஒரு சிறந்த பேச்சாளர் ரெஃபர் பண்ண புக்கை நான் தேடுவேன்ல, இன்றைக்கி இந்த புக்கை நாளைக்கு நான் இப்போ மற்ற இளைஞர்களுக்கு அடுத்த சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் குறிப்பிட்ட அளவு நாங்களே புக்கை ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட நூறு புக்கு மேலே நாங்கள் இளைஞர் நிர்வாகிகள் சேர்ந்து எங்கள் மாவட்டம் சின்ன மாவட்டமாக இருந்தால் நாங்கள் ஒரு நூறு புக்கை இப்போ வாங்குறதுக்கு முதல் தடவையாக சொல்லிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அடுத்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூடுதலாக புக்கும் நாங்கள் வாங்குற ஐடியாவில் இருக்கோம்.
இப்போ வந்துட்டு நிறைய புக்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான புக்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது காட்ட முடியுமா?
இப்போ சின்னதாக ஒரு புக்கு ஒன்று எடுத்தேன். நான் மேடை எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்போது இந்த மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்லாம் திராவிட இயக்க சிந்தனைகள் பாடல்கள் இடம்பெறும். அது மாதிரி பாடல்கள் பேசும்போது மக்கள் மத்தியில் கொஞ்சம் சிரிப்போடு சேர்ந்து சிந்தனையை உருவாக்கக்கூடிய கருத்துக்கள் இந்த மாதிரி புத்தகங்கள் தேடி ஒன்று ஒன்று நம்ம படிக்கிறது வழக்கம்.
ஆக்சுவலாக எல்லா கட்சியிலையுமே வந்து அடுத்த தலைமுறைக்கான டிரைவிங் ஃபோர்ஸாக வந்து இளைஞரணி தான் இருக்கும்.
இளைஞர்
யங் விங் தான் இருப்பாங்க, யூத் விங் தான் இருப்பாங்க. அந்த யூத் விங்கினுடைய பெரிய செயல்பாடுங்கிறது வந்துட்டு இனி வரக்கூடிய அந்த மாணவர்களாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு முதல் தலைமுறை வாக்காளர் வரவங்களை வந்துட்டு அரசியல் மயப்படுத்துறது தான். அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது தமிழ்நாட்டில். வந்து நிறைய பேர் வந்து பொலிட்டிசைஸ்டாக இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதற்கான முன்னெடுப்புகளாக எடுக்குதா இளைஞரணி?
இல்லை, இப்போ அதுக்கான முன்னெடுப்புகள் முதலோட்டமாக தான் கிராமங்கள் தோறும் இப்போ எங்கள் மாவட்டத்தில் கடந்த முறை உதயநிதி பிறந்தநாள் மட்டும் நூறு பிரச்சார கூட்டம், அதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் சிறிய அளவு பொதுக்கூட்டம் எப்படின்னா தெருமுனை பிரச்சாரம் நடத்தணும்.
ஓகே, ம்
அதோட நோக்கம் அப்படின்னா நாங்கள் ஒவ்வொரு தலைமை கழக பேச்சாளரும் ஒரு இளைஞரணி பேச்சாளரையும் கொண்டுட்டு வந்து திராவிட சிந்தனை கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தோம்.
ஓகே,
அது இளைஞரணியோட செயல்பாடாக இருந்துச்சு. இப்போ இந்த புத்தக வெளியீடு இருக்குது. இதை இதை நாங்கள் படித்தோம்னா நாங்கள் இன்னும் கூடுதலாக எனக்கு ஒரு அனுபவ ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் புத்தக வாசிப்பை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டே இருக்கணும். அப்போ தான் இளைஞரணிகள் வந்து களத்தில் எதிர்கால தலைமுறை உருவாக்க முடியும். அதுக்கு நல்ல ஒரு நமக்கு வாய்ப்பான தான் இது.
சரி, நன்றி.
நன்றி.